Siragadikka Aasai சீரியலோட அடுத்த வாரத்திற்கான ப்ரொமோவில் இப்ப பரசோட பொண்ணு கல்யாணத்தை தான் காமிக்கிறாங்க. ஸோ கல்யாண மண்டபத்துல கண்டிப்பா மாப்பிள்ளையோட தாய் மாமன் வருவார் இல்லையா? மாப்பிள்ளையோட தாய் மாமன் யாரு? நம்ம ரோஹிணி செட் பண்ண அந்த கறிக்கடைக்காரரு. ஸோ இப்ப கண்டிப்பா வந்து மாட்டத்தான் போறாரு. ஏன்னா ஃபங்க்ஷன்ல எல்லாருமே இருப்பாங்க. நம்ம அண்ணாமலை, அதே மாதிரி விஜயா, ரோஹிணி, ஸ்ருதி இப்படி எல்லாருமே அந்த ஃபங்க்ஷன்ல இருக்கிறாங்க. அவ்வப்போது வந்து பாத்தீங்கன்னா பாக்குற மாதிரி வந்து பார்க்காம வந்து போயிடுறாங்க. ஸோ என்னடா இப்படி இழுக்கிறாங்களே அப்படின்னு பாத்தீங்கன்னா கடைசியா நம்ம முத்து தாங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கறிக்கடைக்காரரை பாத்துறாரு. பார்த்த உடனே அண்ணாமலைய கூட்டிக்கிட்டு வந்து காமிக்கிறாப்ல. அப்ப அந்த கறிக்கடைக்காரரும் நம்ம முத்து அண்ணாமலைய பாத்துறாங்க. சோ ரோஹிணி மாட்டிக்குவாங்களா மாட்டிக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த சீரியல்ல வரிசையில வர்ற வில்லிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்கிறாங்க. ஆனா நம்ம நம்ம ரோகிணியை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்கவே மாட்டேங்கிறாங்க, தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப இந்த விஷயத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கறது தான் தெரியல. கறிக்கடைக்காரரு மாட்டிக்கிறாரு, இருந்தாலும் ரோகிணி மாட்டிக்குவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.